ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலே கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, வருகின்ற பனிரெண்டாம் தேதி ஜேசிஎஸ் திருச்சபைக்குள்ளாக அக்னி அபிஷேக தீர்க்க தரிசன அலை என்கிற பெயரிலே ஒரு தீர்க்க தரிசன முகாமை நாங்கள் வைக்க ஆயத்தப்பட்டு ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். நீங்களும் ஜெபித்துக் கொண்டிருக்கிறீங்க. இதில் ஜெபிக்கிறது மாத்திரமல்ல, என் அன்பு தேவ பிள்ளைகளை கலந்து கொள்ளுங்க. நீங்கள் கலந்து கொள்ளுங்க, உங்கள் பிள்ளைகளோடு கூட கலந்து கொள்ளுங்க. ஏன்னா பிலிப்பினுடைய பிள்ளைகள் நான்கு பிள்ளைகளும் பெண் பிள்ளைகளும் தீர்க்கதரிசிகளாக இருந்தார்கள். நீங்க மாத்திரமல்ல, பிலிப்பு மாத்திரமல்ல, தாய் தகப்பன் மாத்திரமல்ல, பிள்ளைகளும் தீர்க்கதரிசிகளாய் தேவன் உருவாக்க இந்த அருமையான அழைப்பு உங்களுக்கு கொடுக்கிறார். மிஸ் பண்ணிடாதீங்க, கடந்து வாங்க. கர்த்தர் உங்களை தீர்க்கதரிசியாக எடுத்து பயன்படுத்துவார். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அது மாத்திரமல்ல, இந்த நாளிலே என்னுடைய திருச்சபையினுடைய என் பிள்ளைகள் என் பிள்ளைகள் அருமையான மகன் செல்வின் ஏஞ்சலினுடைய ஏழாவது வருஷத்தினுடைய திருமண ஆண்டை நாளை காணும்படியாக கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் ஆறு வருஷங்கள் அற்புதமாக நடத்தி வந்தார் குடும்ப வாழ்க்கையிலே. ஏழாவது வருஷத்துக்குள்ளாக காலெடுத்து வைக்கும்படியாய் இந்த நாளை தேவன் அவர்களுக்கு முன்குறித்து இந்த நாளிலே அவர்களை இணைத்த நாளாய் தேவன் வைத்து அவர்களை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கிறார். அவர்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். அன்பு பிள்ளை பேரன் மனாசே, இவர் தாயின் கருவிலே இருக்கும் பொழுதே தீர்க்கதரிசி என்று சொல்லிதான் வயிறு பெருசா இருக்குது, பெண் குழந்தை தான் பிறக்கும் அப்படின்னெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. டாக்டராக தான் சொன்னாங்க, ஆப்ரேஷன் பண்ணி தான் எடுக்கணும்னாங்க. கர்த்தர் கருவு உருவாகும் போதே கர்த்தர் சொன்னார், இவன் ஒரு ஆண் பிள்ளை, இவன் மேல் சவரன்கண் கத்தி படலாகாது, இவன் ஒரு தீர்க்கதரிசி என்று சொல்லி பெயரையும் கர்த்தர் சொன்னார். மனாசே என்று சொல்லி பெயரிடுங்கள் சொல்லி. அந்த மனாசேவை தான் உங்க சமூகத்துக்குள்ளாய் சாட்சியாய் வைக்கிறேன். உங்க பிள்ளைகளும் அப்படி தீர்க்கதரிசிகளாய் வருவார்கள். அருமையான பேரன் மனாசே. பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதித்து நடத்தி கொண்டிருக்கிறார். நீங்களும் இவர்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். தேவன் இவருடைய வாழ்க்கையிலே முன்குறித்த யாவற்றையும் செய்து முடிக்க ஜெபிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. இந்த திருமண நாளை கொண்டாடி கொண்டிருக்கிற அன்பு பிள்ளைகளை பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினால் என்னை வாழ்த்தி ஆசீர்வதித்து இவருடைய வாழ்வை தேவனுடைய வசனத்துக்குள்ளாக, நம்மையும் தேவனுடைய வசனத்துக்குள்ளாக ஒப்பு கொடுக்கிறேன். எசேக்கியேல் எழுதின தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம் முப்பத்தி நாலாவது அதிகாரம் முப்பத்தி ஆறாவது எசேக்கியேல் எழுதின தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம் முப்பத்தி நாலாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம். நான் அவர்களையும் என் மேட்டின் சுற்றுப்புறங்களையும் ஆசீர்வாதமாக்கி ஏற்ற காலத்திலே மழையை பெய்ய பண்ணுவேன், ஆசீர்வாதமான மழை பெய்யும். அல்லேலூயா. ஆசீர்வாதமான மழை பெய்யும்.
நீங்க மாத்திரமல்ல என் அன்பு தேவ பிள்ளையே, அருமையாய் நான் அவர்களையும் என் மேட்டின் சுற்றுப்புறங்களையும் தேவன் நமக்கு ஆசீர்வாதமாய் கொடுத்த நம்முடைய வீடு, வாசல், தொழில் அவர்தானே நமக்கு கொடுத்தார், அவர்தானே நம்மை உண்டாக்கினார். நம்மை மாத்திரமல்ல, நம்மை வாழ வைத்துக் கொண்டிருக்கிற தேவனாகிய கர்த்தர் நமக்கு கொடுத்த சகல காரியத்திலும் தேவன் நம்மையும் நமக்கு கொடுத்த சகல ஆஸ் ஆசீர்வாதமான காரியங்களையும் தேவன் ஆசீர்வாதமாக்கி ஆசீர்வாதமான மழையை பெய்ய பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள் என்று சொல்லுகிறார். என் அன்பு தேவ பிள்ளையே, உன் குடும்பத்திலே ஆசீர்வாதம் தங்காமல், ஆசீர்வாதம் உனக்குள்ளாக நிலைக்காமல் போயிருக்கலாம். அல்ல உன்னை சுற்றியும் இருக்கிற காரியங்கள் வனாந்தரமாக இருந்திருக்கலாம். பல விதத்தில் என் அன்பு தேவ பிள்ளையை போராடி கொண்டிருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், ஆசீர்வாதமான குடும்பமாய் உங்களை நான் நடத்துவேன். ஆசீர்வாதமான மழை உங்கள் மேல், உங்களுடைய தேசத்தின் மேல், உங்கள் குடும்பத்தின் மேல், உங்கள் தொழில் மேல், உங்களுடைய வியாபாரத்தின் மேல், உங்களுடைய வருமானத்தின் மேல், உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை மேல், உங்களுடைய ஊழியத்தின் மேல், சகல காரியத்திலும் தேவன் அந்த ஆசீர்வாதமான மழையை பெய்ய பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு தீர்க்கதரிசியா இருந்து சொல்லுகிறேன், என் அன்பு தேவ பிள்ளையே, இந்த திருமண நாளை கொண்டாடி கொண்டிருக்கிற அன்பு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே அவர்களை சுற்றிலும் இருந்த காரியங்கள் எல்லாம் பல விதத்திலே வனாந்தரமும் பல விதத்திலே போராட்டமுமா இருந்தது. கர்த்தருடைய தீர்க்கதரிசியாக இருந்த அவர்களுக்கு சொன்ன அத்தனை தீர்க்க தரிசன வசனங்களையும் வார்த்தைகள் அவர்கள் கேட்டு கீழ்ப்படிந்து நடந்ததனால இன்றைக்கு ஆசீர்வாதமான பிள்ளைகளாய், ஆசீர்வாதமான குடும்பங்களாய், ஆசீர்வாதமான தொழிலாய், ஆசீர்வாதமான எல்லா விதமான காரியத்திலும் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லேலூயா. பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்களுக்கு நான் தீர்க்க தரிசனமாக உரைக்கிறேன், இந்த ஆசீர்வாதத்தின் மழை உங்கள் மேல் பெய்யும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற, கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நம் ஒவ்வொருடைய குடும்பத்தின் மேல் இந்த மழை பெய்யும். இந்த ஆசீர்வாதங்கள் வரும். துளிரல்ல, துளி துளியாய் அல்ல, என் அன்பு தேவ பிள்ளையே, மழையாய் பெய்யும். கொஞ்சம் கொஞ்சமா அல்ல, மொத்தமா கர்த்தர் கொடுத்து ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. பயப்படாதீர்கள், நாம் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததி. செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளிலே கூட எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். எங்களையும் ஆண்டவரே, நீர் எங்களுக்கு கொடுத்த எல்லா சகல காரியத்தையும் ஆசீர்வாதமாக்கி எங்களை ஆசீர்வாதமாக நடத்துவேன் என்று சொல்லி, ஆசீர்வாதமான மழை இன்னும் பெய்யும் என்று சொல்லி ஆண்டவரே எங்களுக்கு வாக்கு கொடுத்ததற்காக ஸ்தோத்திரம். யாரெல்லாம் பஞ்சத்திலும் கடலிலும் பிரச்சனையிலும் போராட்டத்திலும் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், வருமானம் இல்லாதபடிக்கு ஆண்டவரே அப்பா தொழிலிலே ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் நஷ்டத்தோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ, ஆண்டவரே குடும்பத்திலே நஷ்டத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ, ஊழியத்தின் பாதையிலே ஆண்டவரே இழப்போடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ, அவர்கள் எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் ஆசீர்வாதமான மழையை கர்த்தர் பெய்ய செய்கிறார். நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். முற்றிலும் கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த நாளிலும் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், அக்கினி அபிஷேக தீர்க்க தரிசன அழைக்காக ஜெபிக்கிறேன். இந்த பன்னிரெண்டாம் தேதியிலே கர்த்தர் வல்லமையாய் ஆண்டவர் வருகிற பிள்ளைகளை கர்த்தர் நீ பயன்படுத்தத்தக்க ஒவ்வொருவரையும் தீர்க்க தரிசனம் மாற்றும்படியாக ஜெபிக்கிறேன். எல்லா தடைகளை உடைக்கிற அற்புதத்தை கர்த்தர் செய்யும். இயேசு சுவாமி, இதோ இந்த நாளிலே ஆண்டவரே திருமண நாளை கொண்டாடுகிற அன்பு பிள்ளைகள் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம். ஆண்டவரே அப்பா செல்வின் ஏஞ்சலுக்காக ஸ்தோத்திரம். இவர்களை ஆசீர்வதிக்கிற பேரப்பிள்ளை மனாசை ஆசீர்வதிக்கிறேன். ஆவியானுடைய ஆசீர்வாதம் இவர்கள் மேல் தங்கியிருக்கட்டும். இவருடைய எதிர்காலத்திலே இன்னும் ஆசீர்வாதமான மழையை கர்த்தர் பெய்ய செய்வீராக. நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். இப்படியாய் ஒவ்வொருவரையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். திருமண நாளை கொண்டாடுகிற, பிறந்த நாளை கொண்டாடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் இந்த நாளிலே ஆசீர்வாதமான மழை பெய்யட்டும். பெரிய காரியத்தை செய்யும். இயேசுவின் ரத்தம் செய்யும். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிற ஜெபங்களின் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.